என்னடா இது துண்டுல போட்டுக்கிற? பண்ணு தான் ஏன் துண்டுல போட்டுக்கிறா கேட்கிற?
பாம்புடா பாம்புடா பாம்பு போடு போடு போடா தூக்குது தூக்குது மனசுல
மச்சான் நான் இப்படி வா, நான் வந்து உட்காந்து சை கொஞ்சம் பின்னா ஒரு என்ன வழி விடுங்க ரெண்டு பேரும் லைட்டா.
ஏய், ஏய் என்னை பார்த்தா உனக்கு பாம்பு போடாத போல் தோணுகிறதா?
நான் உட்காந்து
கொலகார பாம்பு, என் குஞ்ச தின்ன பாம்பு, என் கூச்சா குடியாகிறத பாம்பு.
என்னடா குஞ்சு தின்ன பாம்பு கூத்தியா குடி எடுத்து பாம்புன்ற?
ஏடா முட்டை அவைய வச்சுட்டா கோழி குஞ்ச தின்ன பாம்பு.
ஆஹா, அது தின்னு போச்சு.
ஆ ஆ
அது உன் கூத்தியா குடி கட்டுன்னு சொல்றியா?
ஆ, அது எப்படின்னு கேக்குறியா?
சொல்றா.
ஐயா, என் கூச்சா ஒருத்தர் இருந்தா அவன் வீடு கூரை விட ஆத்தோரம்.
ஆத்தோரம்.
நான் ஆட்டாடி இப்படி வீட்டுக்கு போனேன்.
ஆ
அவளை பார்க்கலான்னு போனேன் பாரு.
ஆ
பரமசிவமுக்கே பழமா ரைட்டு. நான் போனேனா அவன் அசந்து தூங்கிட்டு இருந்தான்.
ஆ ஆ ஆ
கட்டில் போட்டு படுத்திருந்தா பாரு. அடியில ஒரு விரியும் பாம்பு.
பெரிய பாம்பு வருது.
ஆ, ஒரு பாம்பு.
ஆ ஆ
அந்த பாம்பை பார்த்துட்டு அவன் மாட்டுக்கு செவனேன்னு பார்க்காத முத்து நல்லா தூங்குறான் தூங்குறான்.
ஆ ஆ மல்லாந்து படுத்து தூங்குது. ஆ ஆ ஏன் பார்த்துட்ட உனக்கு நடுக்குது.
நான் இங்க இருந்து குறுக்க போனேன் பாரு. பாம்பு பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். கையை புரியல, காலு புரியல.
ஆ
எப்படி
ஏய் புள்ளை, ஏன் விரியாண்டி, ஏன் விரியாண்டி, ஏன் அந்த பயம்?
விரண்டி பாம்புன்னு சொல்ல வரல. அந்த விரியம் பாம்பு எப்படி விரிண்டி அப்படின்னு தான் அவன் நான் இப்படிங்கிறான்.
ஆ விரியாண்டி. ஆ உன் பாட்டு காலை விரிச்சான்.
அதனால தான் என் கூத்தியா குடியாகிறத பாம்பு
ஏய்,
பக்தி முத்தி விட்டது.
கவுண்டர்.
என்னை பார்த்தால் உனக்கு பாம்பு போடாரன் போல் தோணுகிறது.
பாம்பு போடாரம்.
டேய், சங்கீத ராகம் அது என்னதென்று நான் அறியேன்.
ஓ, நான் அறியேன்.
சப்ராய தாளங்களில் இருந்து கால் தட்டி வைக்க தெரியே.
ஆ,
கொங்கமுடன் நாடக சபையில் பேசவே அறியேன்.
அறியேன்.
ஆடிய ஆட்டத்தில் அனுமதி பிசக்கினாலும் கூடிய சுதீனான மத்தாதாளம் குறைந்திட்டாலும் இங்கு கூடிய சபையோர் போதும் கும்பிட்டு வணங்கினேன்.
பிசகினாலும் ஆமா, கும்பிட்டு வணங்கினேனே. ஆ,
கண்டவுடன் கருந்துரைக்கும் கருணாகம் அஞ்சாமல் தீண்டிடுமாம் நீர்ப்பாம்பு.
கருணாகம் நீ பார்ப்பு.
காசிபருக்கும் கத்துருக்கும் 104 சர்ப்பங்கள் பிறந்தது.
104 சர்ப்பம்
கண்டன், கார்கோடியன், வாசன், நீலன் என்று சொல்லக்கூடிய இந்த 104 சர்ப்பங்களிலே காலன் என்று சொல்லக்கூடிய நாகம் நான் படியெழுந்து வருகிற போது என் முன்னே எதிர்நோக்கி ஓடி வந்தான்.
சொல்லக்கூடிய ஆ நாகம் ஆ ஓடி வருகிறான்.
கோபம் பிரவேசித்து அவன் வாளை பிடித்து இந்த பூமியில் படீரென்று அடித்தேன்.
ஆ பிடித்து அடிக்கிறீங்க.
உடலானது 1000 சிதலா ஓடிவிட்டது.
1000 சிதலாக ஓடியது.
அப்பேற்பட்ட நேரத்தில் திருலோக சஞ்சாரி ஆகிய நாரத மகா முனிவர் அந்த வழியா வருகிற போது, ஐயா திருலோக சஞ்சாரி ஆகிய நாரத மகா முனிவரே, என் உடலானது 1000 சிதலாகிவிட்டது.
ஆ நாரதர் ஓடி வருகிற போது ஆ ஆ ஆ
இந்த உடல் ஒன்று கூட வேண்டும், இதுக்கு என்ன வழி என்று கேட்டார்.
ஆ என்ன வழி என்று கேட்கிறார்.
அப்போது அந்த காலன் என்ற நாகத்தை பார்த்து, அடே காலனே, பரமனுடைய அருள் கிடைக்க வேண்டுமானால் வடக்கே ஒரு புண்ணிய நதி இருக்கிறது.
ஆ பார்த்து, ஆ கிடைக்க வேண்டுமானால் புண்ணிய நதி இருக்கிறது.
அந்த நதியிலே சென்று நீ தவம் செய்தால் அவர் அருள் கிடைக்க உன் உடல் ஒன்று கூடும்.
ஆ ஆ ஒன்று கூடும்.
அப்படி என்று நாரதர் உரைத்தார்.
ஆ ஆ
அப்படி உரைத்த போது அந்த புண்ணிய நதி என்ன பேர் என்ன தெரியுமா?
என்னங்க?
அதுதான் சொர்ணமுகி ஆறு.
சொர்ணமுகி ஆறு.
காலன் என்று நாகமும் அத்தி என்று யானையும் அந்த இடத்திலே வந்து லிங்காதார பூஜை செய்த போது அவருக்கு நான் காட்சி அளித்த போது அதனால் காளியஸ்திரி என்று பெயர்.
ஆ யானையும் அமர்ந்து செய்த போது காட்சிப்படுத்தப்படுகிறார். ஆ காலத்தி
நாளடைவில் காளியாஸ்திரியாக வந்து வருகிறது.
காலஸ்திரி.
அதனால் என்னை பார்த்தால் பாம்பு போடாரம் போல் உனக்கு தெரிகிறது.
ஆ ஆமா ஆமா.
ஏய், மலைகளும் சிறகு கண்டேன், வாருதிய நாளில் கண்டேன், அழகடல் கடைய கண்டேன், அயன் சிரம் ஐந்தும் கண்டேன், சிவமாதர் உருவம் கண்டேன், சிவங்கழுத்தில் கண்டம் கண்டேன்,
ஓ, மலைகளும் சிறக கண்டேன், அந்நாளில் கண்டேன், அலைகடல் கடைய கண்டேன், அயன் சிரம் ஐந்தும் கண்டேன், உருவம் கண்டேன், சிவன் கழுத்தில் கண்டம் கண்டேன்.
கொலை என்ற இருக்க கண்டேன், கொடுத்தவரை வாங்க காணேன்.
ஆ வாங்க காணேன்.
இது யார் சொன்னா?
யாருங்க? சாமு.
முதல் யுகம் கிரேதா யுகம், இரண்டாவது யுகம் திரேதா யுகம்.
கிரேதா யுகம், திரேதா யுகம்.
முதல் யுகமோ
ஆ
17,28,000 வருஷம்,
எத்தனைங்க?
17,28,000 வருஷம்.
17,28,000 வருடம்.
இரண்டாவது யுகமோ திரேதா யுகம், அது 12,96,000 வருஷம்.
ஆ 96,000 வருஷம்.
அதிலே பகவான் 3 அவதாரத்தை எடுத்திருக்கிறார்.
ஆ
முதல் அவதாரம் 4 அவதாரத்தை முடித்திருக்கிறார்.
4 அவதாரம் எடுத்தார்.
சூரிய குலத்திலே ராமனாக பிறந்து தசரதங்களுடைய புத்திரவலியை தீர்த்து ராவண சம்மாரம் முடிப்பதற்காக சீத்தை நிமித்தமாக ராவண சம்மாரத்தை முடித்து இலங்கை என்னும் சொல்லக்கூடிய மாநகரத்தை விபீஷணனுக்கு பட்டம் கட்டினார்.
ஆ பிறந்து தீர்த்து ஆ ஆ முடித்து ஆ பட்டம் சூட்டினார்.
அப்படி பட்டம் கட்டிய போது இந்த நாட்டை நாம் வலம் வர வேண்டும் அப்படி என்பதாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நாட்டை வலம் வந்தாராம்.
ஆ வேண்டும். ஆ ஆமா.
அப்படி வலம் வந்த போது அவர் பல்துலக்கக்கூடிய பணிமா மண்டபத்தை பார்த்தார்.
வலம் வரும்போது பார்த்தார்.
அது ஒரு விலை மதிப்பில்லாத பொருளை பார்த்து விட்டார்.
ஆஹா.
அதுதான் மரகதக்கல்.
ஆ மரகத கல்.
அந்த கல்லுடைய பெருமை என்னன்னா, எத்தனை பேர்கள் ஏறி நின்னாலும் நெளிந்து இடம் கொடுக்குமா அந்த மரகதக்கல்.
ஆ ஏறி நின்றாலும் ஓ, வளைந்து நெளிந்து இடம் கொடுக்கும்.
ஆமா.
ஆ
ராமச்சந்திரமூர்த்தி அரக்கனாக இருந்தாலும் பல்துலக்கக்கூடிய பணிமா மண்டபத்திலே மரகதக்கல் அமைத்திருக்கிறானே, இந்த மரகதக்கல் நம்முடைய அயோத்தியில் இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆ இருந்தாலும் ஆஹா. ஆ இங்க இருக்கிறத விட நம்ம நாட்டுல இருந்தா இன்னும் சிறப்பா இருக்குமே மனசுல நினைக்கிறார்.
அப்படியே நீ நினைத்தார். உடனே கெக்குன்னு சிரிக்கிறார் சாமந்தர்.
ஆ சாமுவேந்தர்.
ஆனால் சாமந்தரே, ஏன் சிரிக்கிறாய், என்ன நடந்தது அப்படின்னு கேட்கிற போது, சுவாமி, மானிட மக்கள் நினைக்கலாம், நான் நினைக்கலாம், தாங்கள் நினைக்கலாமா?
ஆ ஆ நடந்தது ஆ சுவாமி, ஆ நினைக்கலாம், பொருளுக்கு ஆசைப்படுறவன் நினைக்கலாம்,
மரகதக்கல் அயோத்தியில் இருந்தால் எப்படி இருக்குன்னு நினைக்கிறியே, தவறு சாமி நானா.
நினைக்கிறியே, ஆ ஆ
ஆனால் சாமந்தரே, நான் நினைத்தது உனக்கு எப்படி தெரியும்?
நான் எனக்கு மனசுல நினைச்சது உனக்கு எப்படி தெரியும்?
அப்பதான் சொல்றார், சுவாமி, மலைகளுக்கு மலைகளும் சிறகு கண்டேன், மலைகள்லாம் ரெக்க இருந்தது, பறந்து போவோம், அது எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ மலைகளை சிறாக கண்டேன். ஆ பறந்து போகும். ஆ
வாருதி அந்நாளில் கண்டேன், வானம் என் அருகாமல் இருந்தது, அது எனக்கு தெரியும்.
அந்நாளில் கண்டேன். ஆ ஆ
வாருதி அந்நாளில் கண்டேன், அலகடல் கடைய கண்டேன்.
அந்நாளில் கண்டேன். அலைகடல் கடைய கண்டேன்.
தேவர்களுக்காக அசுராதிகள் ஒரு புறமாகவும் தேவர்கள் ஒரு புறமாக இருந்து அமிர்தம் இருந்தார்கள், அது எனக்கு தெரியும்.
ஆ ஆமா. ஒரு புறமாக இருந்து ஆமா. அமிர்தம் கடைந்ததும் எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஆ
சிவங்கயத்தில் கண்டம் கண்டேன், ஆலகால விஷத்தை நலித்தாளாமல் படிக்கு அந்த அமுதத்திலே கக்கியதான்.
சிவன் கழுத்தில் கண்டம். ஆ ஆ கக்கியதான்.
அந்த அமுதத்தில் கக்கின போது அந்த அமுதமானது தேவர்கள் சாப்பிட்டால் அவர்களுக்கு மடிந்து விடுவார் என்று அந்த பகவானாகிய பரமேஸ்வரன் அதை அள்ளி மூணு பாகமாக்கினார்.
கக்கியவுடன் சாப்பிட்டால் ஆ ஆ ஆ ஆமா.
எப்படி?
எப்படி?
மும்மூர்த்தி தேவராக உலகத்தை பாதுகாக்கிறோம் அப்படி என்று மூன்று பாகமாக்கி அவர் ஒரு பாகத்தை உட்கொண்டார்.
ஆமா. ஆ ஆக்கி சாப்பிடுறார்.
அருகாமல் பகவான் பார்த்தார்.
பார்க்கிறார்.
எம்மா சக்தி, உன் கணவன் இறக்க போகிறார் அப்படின்னு அந்த அம்மா ஓடி பதைச்சு கண்டத்தை பிடிச்சார்.
ஆ ஆமா. அப்படியே கண்டத்தை பிடிச்சுதான்.
அந்த விஷம் உள்ளும் போகல, வெளியே வர்ற ஆண்களுக்கு கண்டம், பகவானுக்கு கொடுத்ததை மேல அணிந்துகிட்டார்.
ஆ வெளியே வரல. கண்டம். ஆமா.
பிரம்மதேவனத்துல கொடுத்த பொருளை ஜீவராஜில உப்பணம் செய்யும் போது துரும்போல தொட்டு தொட்டு கண்ணுல வச்சிருக்கிறார்.
ஆ செய்யும் போது ஆ ஆ ஆஹா.
அதுதான் இந்த கண்ணுல பாப்பா இருக்குன்னு அது ஆழங்கால விஷயம் தான்.
ஆமா. அதான் கண்டை.
சிவங்காயத்தில் கண்டாங்க கண்டு இந்த மலையெல்லாம் சென்று அந்த தேவர் யாகம் செய்கிற போது அவர்களை மடிவதும் இவர்கள் எல்லாம் தேவர்களை அவர் தேவரை கோரி பகவானை கோரி தவம் செய்த போது தேவிய கோமான் ஓடி வந்து அந்த வச்சிராயத்தான் அந்த ரெக்கையில வெட்டினாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓடி வந்து வெட்டினாரா அந்த மலைக்கு.
உலகிந்த இருக்க கண்டேன், பிறருக்கு கொடுத்ததை இப்பதான் சாமி வாங்கினான்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி தெரியும்?
நீ நினைத்ததை பார்த்த பின்னரா? அப்படியானால் நான் நினைத்தது உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்போது பிறந்தாய் என்பதற்கு கூற வேண்டும்.
பிறந்தாய். ஆ
அப்பதான் சொல்றான், பகவானே, இந்த உலகம் பிறந்த மூன்றாவது நாள் பிறந்தேன்
ஆ பகவானே, மூன்றாவது நாள் பிறந்தேன் ஆ ஆ ஆ
அப்படின்னு சொன்னார். அது போல பெரிய பெரிய மகான்கள் கிழக்க கள்ளி கல்லு கேட்கதான் கல்லு பிறந்தது மேற்க எப்படி
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி தெய்வ கடாட்சம் இருந்த சபை.
ஆ ஆ
நான் யார் என்பதை விவரமாக உனக்கு சொல்கிறேன்.
ஆகட்டும்.
நான் சிவலிங்க
ஐயா பரமேசா.
சித்தர்கள் முத்தர்கள் நித்தம் அணிந்திட
பேட்டரி காலியாக இருக்குது.
ஐயா,
இப்போது நான் யார் என்று உனக்கு தெரிகிறதா?
யாருங்க?
யானை முதல் எறும்பு கண்ட 80,100,000 சிறுநிலையம் படியளக்கக்கூடிய பசுபதியாகிய நான் தான் அம்மையப்பனாய் இருக்கப்பட்ட பரமேஸ்வரன்.
ஜீவஜந்துகளையும் படியளக்கக்கூடிய ஆ ஆ பரமேஸ்வரன் அரகரா சிவபெருமான் என்று விளக்கம்.
அப்படியாக கைலாயபதியாகிய பரமேஸ்வரன்
ஆ ஆ
ஒரு காலத்தில் பகவானாகிய நாராயணமூர்த்தி பார்த்தார்.
பார்த்தார்.
நீ அமர்ந்த இடமோ கைலாயம், யானை முதல் எருமகடை 80,100,000 சிறுநிலை படியளக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு கொடுத்தார்.
கைலாயம், ஆ ஆ
பிரம்மதேவனை பார்த்தார்.
பார்த்தார்.
அடே பிரம்மதேவா, நீ அமர்ந்த இடமோ சத்தியலோகம், அனைத்து ஜீவன்களை உட்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவருக்கு வரம் கொடுத்தார்.
பிரம்மதேவா, சத்திய உலகம். ஆமா, வரம் கொடுத்தார்.
நாங்கள் இருவரும் ஏ பகவானே நாராயணா, உன் உதவி இருந்தாதான் உலகத்தில் சஞ்சரிக்க முடியும், நீ என்னதை ஆட்கொள்ள வேண்டுமே என்று வரம் கேட்டோம்.
ஆ நாராயணா, சஞ்சரிக்க முடியும், வரம் கொடுங்க.
ஆற்றல் அழித்தல் காத்தல், நான் உங்களுக்கு துணையா இருப்பேன் என்று வரமளித்தார்.
காத்தல். ஆமா.
அதனால் சப்ரா ரிஷிகளும் சொல்றான், ஐயா
ஆ ஆ ஆ
நீயோ கைலாயபதியாகிய பரமேஸ்வரன் விளாம்பழத்தை உண்டு ரிஷபாகனத்திலே அமர்ந்து கைலாயத்தில் இருக்கிறார்.
ஆ பரமேஸ்வரன் ஆ அமர்ந்து ஆ
சத்தியலோகவாசனாகிய சதுமுகம் எடுத்த பிரம்மதேவன் புல்லரித்து கெஞ்சி புசித்து அன்னப்பட்சி வாகனத்திலே வந்து சத்தியலோகத்தில் இருக்கிறார்.
பிரம்மதேவன் ஆ அமர்ந்து இருக்கிறார்.
நீங்களோ வெண்ணையை உண்டு கருட வாகனத்திலே அமர்ந்து வைகுந்தத்தில் இருக்கிறாய்.
ஆ அமர்ந்து ஆமா.
உங்களுடைய தேவர்களாகிய உங்களை நான் பார்க்க முடியவில்லையே அப்பதான் சொன்னார் பகவான்.
ஆ பார்க்க முடியவில்லை. ஆ
ஆனால் சப்ராரிசிகளே,
ஆ
அஷ்டகிரியில் சிரத்தை வைத்து உதயகிரியில பாதத்தை வைத்து இதோ நன்றாக படுக்கிறேன் என்று படுத்தாரா.
ஆ கள்ளக்குறிச்சி பக்கம் ஒரு நாளைக்கு வந்து பாருங்க, ஆட்டம் எப்படி பாக்குறாங்கன்னு.
அப்போது சப்யாரிகளும் படுத்த போது சூரிய பகவான் சொல்றார், ஏ நாராயணா, அதிகாலையிலே என் உதயமாகிறேன்.
ஆ ஆ ஆ நாராயணா, ஆ
அதிகாலையில உதயமாகும் போது சூரிய பகவான் எப்படி வரார்?
ஆ எப்படி வரார்?
அவர் ரதம் என்ன?
என்ன ஒத்த சக்கரம், 7 குதிரை, நான் போடவன்
ஒரு சக்கரம், 7 குதிரை, ஓட்டுறவன் முடவன், ஒரு நொடிக்கு 25,000 கிரகண வேகத்தில் போகிறார் அவர் ரதம்.
போகிற வேகம்
அதிகாலையில் உன் பாதத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
அதான் சொல்றார் சூரிய தேவா, அதிகாலையில் என் முகத்தை பார்த்துவார்.
ஆ ஆ பார்த்ததுனால் ஆ ஆண்
அதனால் காலை என்றால் ஆண். பகவானே, அதிகாலையில் உன் முகத்தை பார்க்கிறேன்.
ஆ பார்க்கிறேன்.
நான் அர்த்தமாகும் போது யாரை பார்ப்பது?
யாரை பார்க்கறது?
எனக்கு 8 பட்டேஸ்திரிகள், அதிலே சிறந்தவள் சத்யாவதி என் பாதத்தில் அமர்ந்திருப்பாள்.
ஆ ஆ அவரது இருப்பாள்.
அவள் முகத்தை பார்த்தவன் நான் இறங்கு.
இறங்கு.
அதான் காலை என்றால் ஆணு, மாலை என்றால் பெண்.
ஆணு பெண்ணு.
இப்படி வரமளித்து இந்த பாராகிய பரபஞ்சத்தை பாதுகாக்க நாங்கள் இப்படி பாதுகாத்து வருகிறோம்.
ஆ பாதுகாக்க வருகிறோம்.
அப்படி வருகிற போது நான் திருபுரந்தான் ஐயா இருக்கேன்.
ஆ
திருபுரந்தனை அழைத்த நாதன் முப்பூராதிகள் பிறந்து தேவர்களை கொடுமை செய்து வந்தார்கள்.
திரிபுரம் தனையரித்த நாதன் பிறந்து ஆமா.
அப்பேற்பட்ட நேரத்தில் தேவர்கள் யாவட்டமான பேர்களும் தேவகோமானத்தில் முறையிட, தேவகோமான் பிரம்மாவிடத்தில் முறையிட யாவட்டமான பேர்களை நிறுத்தி ஓடி வந்தார்கள்.
ஆ ஆ முறையிட, பிரம்மாவிடம் முறையிட ஓடி வராங்க.
ஆனால் தேவர்களே, உங்க இன்னலை போர்க்க வேண்டுமானால் தக்க சமயத்தில் ஆயுதம் இல்லை, ரதம் இல்லை, நான் எப்படி உங்க இன்னலை போக்குவேன்?
தேவர்களே, ஆமா, ஆயுதம் இல்லை, ரதம் இல்லை, என் மின்னலை எப்படி போக்குறது?
தேவர் பார்த்தார், இந்த பூமியை ஓர் தேர்தட்டாகவும்,
ஆ இந்த பூமியை ஒரு தேர் தட்டாகவும் அச்சாகவும்
அஷ்டகிரி வாழை அச்சியாகவும், சந்திராசூரியால சக்கரமாகவும், மேர்வு என்று சொல்லக்கூடிய மலையை வில்லாகவும், இந்த மேகமிய தேர்ச்சிலையாகவும், 4 வேதங்களை 4 குதிரையாகவும் தயாரிப்படுத்தி பிரம்மதேவனை சாரதியாக்கினார்கள்.
சக்கரமாகவும், வில்லாகவும், தேர் சீலையாகவும், குதிரையாகவும் ஆ சாரதியாக்கினார்கள்.
ஓட்டோட்டமாகத்தானே ஓடி அந்த தேர் மேல் ஏறினே.
ஓடி தேர்ல போய் ஏறுறார்.
என் மகனாகிய விநாயகன் பார்த்தான்.
பேசும்போது ஆட்டாலும் பாட்டு பாடும்போது மட்டும் ஆட்டு.
என் மகனாகிய விநாயகன் பார்த்தான்.
ஆ
தேவர்கள் இப்பேற்பட்ட வேலை செய்கிறார், நம்மை முதல் பூஜை கொடுக்கவில்லை அப்படி என்பதாக தேரை பிடித்து கட்ட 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 என்று வெட்டினான்.
ஆ ஆமா. ஆ
தயவுசெய்து சத்தம் போடாதீங்க. நீங்கள் பேசுனா நாடகம் புரியாது. நல்லபடியாக கேட்கணுன்னா சத்தம் போடாமல் அமைதியாக இருந்தால் தான் பார்க்க முடியும். சத்தம் போடாதீங்க, அவங்க நாடகம் மறந்துடுவாங்க. நீங்கள் அமைதியாக ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். ஊர் மக்களாக கேட்டுக்கிறோம். சத்தம் போடாதீங்க, அமைதியாக கேளுங்க.
நல்லா தான் சொல்றேன், சிரிக்கிறாங்க, என்ன பண்ணுது?
அப்படியாக ரதத்துடைய அச்சு முறிந்து விட்டது என்று கோபதாபத்தோடு யார் இந்த வேலை செய்தார் அப்படி என்பதாக நான் கோபதாபத்தோடு இருக்கிற போது என் மைத்துனராகிய நாராயணன் ஒரு நந்தியாக ஓடி வந்து என் முன்னே நின்றார்.
ஆமா. ஆ ஆ ஆ அப்படி என்பதால் ஆ நாராயணன் அப்படியே நிற்கிறார்.
அவர் மேல் கால வைத்தேன்.
ஆ
பரமக்கடவுள் கோபத்தோடு பூமியில் அறிவித்தால் உலகம் பற்றி எரிவே அப்படி என்பதாக ரிஷபம் என்று கூட நந்தியாக ஓடி வந்தார்.
எரியுமே. ஆமா. ஓடி வந்தார்.
அவர் மேல் கால வைத்தேன்.
ஆ
இந்த தேர் ரதத்தை ஒடுத்தவன் யார் அப்படின்னு பின் பார்த்தேன்.
யார்
என் மகனாகிய விநாயகர் சிரிக்கிறார்.
சிரிக்கிறான்.
மகனை பார்த்து சிரித்தேன்.
ஆ
முன் பார்த்து முப்புராதிகளை எரித்தேன்.
எரிக்கிறீங்க.
தேவர் இல்லலை எரித்தேன்.
ஆமா.
ஒரு பாதி உமையாளுக்கு கொடுத்தேன் என்னே.
ஆ ஆ
ஏனென்றால் அம்மையப்பனாக கைலாயத்தில் அமர்ந்திருப்போர்.
அமர்ந்திருக்கீங்க.
பிரிகரிசி தினந்தோறும் வருவார், என்னை மட்டும் வணங்குவார், உமாவை வணங்குவது கிடையாது.
வருவார், வணங்குவார், வணங்குவது கிடையாது.
ஒரு நாள் தினத்திலே அந்த பிரிங்கரிசி வருகிறார்.
ஆ அங்க என்ன போறீங்க? பாலை குடிக்க போறீங்க.
அப்படி பிரிங்கரிசி வருகிற போது என் தேவையாளாகிய உமா, சுவாமி வரக்கூடிய பிரிங்கரிசி உன்னை வணங்குகிறான், என்னை ஏன் வணங்கவில்லை?
ஆ ஆ ஆ ஆ வணங்குகிறான், வணங்கவில்லை காரணம்.
உமா, ஒரு மனிதனுக்கு 21,400 சுவாசம்.
ஆ ஆ சுவாசம்.
ஒருவருக்கு என்ன பிடிக்கலாம், மற்றொருவருக்கு என்ன பிடிக்கலாம், அவளவளுடைய மனப்பான்மை அப்படின்னு உரைத்தேன்.
ஆ ஆ அவங்க விருப்பம் ஆ ஆ
சுவாமி, அம்மையப்பனாக இருந்த படியில் இருந்து வருகிறோம் என்று வரக்கூடிய பிரிங்கரிசி உன்னை எப்படி வணங்குகிறான் என்று பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்கிறார்.
அப்படி என்றால் நீ ஒரு உபாயம் செய்ய வேண்டும் என்று கேட்டால் நான் என்ன உபாயம் செய்வது?
ஆ ஆ எப்படி?
உன் உடலிலே சரிபாதி இடத்தை கொடு
பாதி இடம் கொடு
அப்படி என்று கேட்டால் உடலிலே சரிபாதி இடம் கொடுத்தேன்.
கேட்டார்.
பிரிங்கரிசி வந்து பார்த்தார்.
பார்க்கிறார்.
ஆண் பாதி பெண் பாதியாக இருக்க பகவான் பரமேஸ்வரனை பார்க்க வந்த ஆண் பாதி பெண் பாதியாக இருக்கிறார் அப்படி என்பதாக ஒரு கருவண்டாகத்தானே உருவத்தை மாற்றி என் தொப்புள் கால் தண்டிலே புகுந்து என்னையே வலம் வந்து சென்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
உமாவுக்கு கோபம் வந்துவிட்டது.
ஆ பிரகரிசி.
அடையா பிரிங்கரிசி, என்னடா ஏன் என்னை வணங்கவில்லை?
ஆ வணங்கவில்லை.
என் அப்பனைதான் வணங்குவேன், உன்னை நான் வணங்க மாட்டேன்.
ஆ பொம்னாட்டி நான் வணங்குறது இல்லை. ஆ ஆ சக்தி, ஆதி சக்தி.
அப்படியானால் நீ நடக்கிறாயே, இது யார் கொடுத்த சத்து தெரியுமா? என்னால் கொடுக்கப்பட்ட சத்து. நான் இல்லை என்றால் உலகத்தில் நடமாட முடியாது, அப்படி உயிர் வாழ முடியாது அப்படின்னு உமா தெரிவித்த போது, உன்னாலதான் இந்த உலகத்துல வாழணும்னா உன் உதவியே எனக்கு தேவையில்லை, எடுத்துக்க.
ஏதுடா முடியாது ஆ ஆ தேவையில்லைன்ட்டான். ஆ ஆ ஆ ஆ நிக்கிறார்.
அப்படியானால் உடம்ப செலுத்தான், மாமிசம் பூரா கைண்டு இருந்தது, எலும்பு கூடோடு இருக்கிறார். ஓட்டோட்டமாக ஓடினா பூமியில ஓடுகிறது.
அப்படியே நிக்கிறீங்க.
மூன்று கோல்.
உமா பார்த்தான், சுவாமி அகங்கொண்டவன் அகந்தை அழிப்பதாக, அவனை அழிப்பதாக நினைக்கிறேன், அவனை காப்பது உன் கடமையா?
ஆ ஆ ஆ அழிப்பதற்காக ஆ ஆ ஆ
உமா பெரிதே பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் பூத்தோர், கரியமாலோ அலகடலில் துயின்றோர், அலகடலோ குருமுனி கலசத்துக்குள் அடக்க, குருமுனி கலசமோ இந்த பூமியின் சிறுமன், பூமியோ ஆயுதம் படாமடி படைத்த ஆதிசேஷனுக்கு ஒரு தலை பாரம், ஆதிசேஷனோ உமையவள் சிண்டி விரல் மோதிரம், அந்த உமையவளோ சிவனுக்குள் அடக்கம், இந்த சிவனோ தொண்டருக்கு அடக்கம், தொண்டரின் பெருமையும் சொல்ல வகையில் இருந்தோ.
ஆ புவனம் பெரிது, நான் முகன் படைப்பு, கரியமால் உந்தியில் பிறந்தோன், அலைகடலில் துயின்றோன், அடக்கம், சிறுமன், ஒரு தலை பாரம், சிந்து விரல் மோதிரம், அடக்கம், தொண்டருக்குள் அடக்கம், சொல்லவும் பெரிதோ.
அம்மா அப்படிதான் நான் பாதுகாத்து வருகிறேன்,
ஆ ஆ பக்தரை காக்க வேண்டியது கடமை.
என் கடமை. அதான் சொன்னார், உள்ளமே பெருங்கோயில் இந்த ஊனுடமே ஆலயமா, தெல்ல தெளிந்தவர்க்கு சீடரெல்லாம் சிவலிங்கமா.
ஆ ஆ ஆலயம், சிவலிங்கம்.
அப்படி பரம சிவனே என்று யார் ஒருவர் நினைக்கிறார் மரணமில்லாமல் காத்தது நான் கடமைப்பட்டவன், என்னுடைய பக்தனை நான் பாதுகாக்க வேண்டும்.
நினைக்கிறார்களோ காத்தருள்வாய். ஆமா ஆமா.
அவர் கோபத்தை தணிப்பதாக.
ஆ ஆ படிப்பது கொடுத்தால் தனியும்.
அடியே உமா, இவள் கோபத்தை எப்படி தணிப்பது? இவளுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தால் இவள் கோபம் தணியும். இன்னைக்கு ஒரு பொண்ணு பொம்பளை கோபத்தோட பேசினா ஏதோ ஒரு பொருள் கொடுத்தா அந்த மனம் சாந்தி ஆயிடும்.
ஆ ஆ ஆ சாஞ்சிடும்.
உமா
ஆ திருட போறவனு கூட ஒன்ன மாதிரி ஒரு ரூபாய் திருட முடியாதுன்னு சொல்லி பாரு, அவன் பரவாயில்லடா.
அப்படியாக உமா என்று முதல் உனக்கு அர்த்தநாரீஸ்வரன் என்று ஒரு பட்டத்தை கொடுத்தேன்.
ம் ம் ஆ என்று ஆ பார்வதி
அப்படி என்று வரம் கொடுத்தேன். அந்த வல்லால் அந்த முதல் அவதாரம் சக்தி.
சக்தி.
முதல் முதல் மாயாதேவி தான் அம்மா.
ஆ
பகவானும் சக்தியும் ஒருவரே.
ஆ அதான் மாயா சக்தி.
மாயா சக்தி எரித்த போது அந்த சாம்பலை மூன்று பாகமாக்கினா பகவான்.
சக்தி ஆ பாகமாக்கிறார் ஆமா.
ஏன்
ஆ
எல்லாத்துக்கும் மூத்த வந்த அம்மா பகவானையும் பரமேஸ்வரனையும் மூன்று முறை சாப்பிட்டான்.
ஆமா. ஆ பார்த்தார்.
பகவான் பார்த்தார், அந்த பெண்ணுக்கு நாணம் பிறக்கிறது, ஏதோ ஒரு சிந்தனையால் செய்கிறாள், அவளுக்கு நாணத்தை நாம் கொடுக்க வேண்டும், என் சாடை அறிஞனை சேர வேண்டும் அப்படின்னு பகவான் உத்தரவு கொடுத்தார்.
ஆ ஆ கொடுக்கணும். ஆ ஆ
அப்போது 1000 கணாபுரம் போல செய்வது, தானா சாப்பிடுவது, அவர்களோடு விளையாடுவது, இப்படி விளையாடி கொண்டிருந்தார்.
ஆ ஆஹா சாப்பிடுவது, விளையாடுவது, ஆ சக்தி.
யாரு? சக்தி. நாணத்தை கொடுக்க நாணத்தை கொடுத்தார்.
ஆ ஆ பிறந்தது.
அதான் அப்பதான் அந்த அம்மாவுக்கு நாணம் பிறந்தது. நாம் விளையாட்டுத்தனமா செய்கிறோம் அப்படி என்பதாக ஒரு விடி பிண்டத்தை பிடித்து ஓம் சிவாயா என்று பிரணவ மந்திரத்தை உச்சரித்தான்.
செய்யறோம் ஆ ஆ ஆ ஆமா.
மூக்கு மொழி இல்லாத ஒரு கோயில்கள் இருந்தது.
அப்படியே ஒரு கொழுவுகள்ல ஆ ஆ
இன்னைக்கு ஒரு நல்லது நடந்தா அதனால தான் கோயில் வைக்கிறது. அந்த கோயில்கள் முகம் இல்லையே, மூக்கு மொழி இல்லையே, ஒதுக்கி விட்டான்.
ஆ ஆ ஆ யாரு?
அவர் யாரும் கிடையாது, அவர் தான் மூப்பனார்.
மூப்பனார்.
இரண்டாவதாக அந்த அம்மன் ஒரு பிடி பிண்டத்தை பிடித்து நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்தால் விநாயகன் அம்மா என்று ஓடி வந்தான்.
ஆ ஆ ஓடி வரான்.
மூன்றாவது பகவான் மூன்றாவதாக உருவாக்கப்பட்டால் பகவான் தங்கா என்று வந்தார்.
ஆ ஆ ஓடி வரார்.
அப்பதான் பகவான் கண்மீல மன்மதனை பிறக்க வைத்து அந்த சக்திக்கு காமத்தை கொடுத்தார்.
ஆ ஆ காமத்தை கொடுத்தார்.
காமத்தை கொடுத்து மகேஸ்வரனுக்கு நெற்றிக்கண்ணை வாங்கி வைத்து சக்தியை எரித்து மூன்று பாகமாக்கி மறுபடியும் நீ உற்பணமாக வேண்டும் அந்த அம்மா சொல்லுது.
ஆ வாங்கி ஆ ஆக்கி ஆக வேண்டும். ஆ ஆ இருந்தேன், ஆ ஆ
அடியே பாவி சண்டாளா, நான் ஓர் உருவா இருந்தேன், என்னை எரித்தாய், என்னை ஐந்து உருவாக்கி விட்டாய். ஆவியா போனவ ஆகாயவாணி, மேந்தவள் பூமாதேவி, அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய ஐந்து உருவாக்கி விட்டாயே.
ஆ பூமாதேவி, ஆ ஆ ஆ அண்ணனா ஆ ஆ
அட சண்டாளா, நீ ஒரு அண்ணனா அப்படின்னு கேட்கிறான் அந்த அம்மா. இது மட்டும் இல்லம்மா, 16 ரூபத்தை கொள்ள வேண்டும்.
ஆ
பாராய பிரபஞ்சத்தை உலகத்தில் சக்திமயமாக நீ பாதுகாக்க வேண்டும்.
பாதுகாக்க வேண்டும்.
ஏன்னா எத்தனை உருவத்தை எடுத்தாலும் உன் துணை இல்லை என்றால் இந்த உலகத்தில் சஞ்சரிக்க முடியாது.
ஆ எடுத்தாலும் ஆ முடியாது.
அப்படியானால் முதல் கடவுளாக என்னை வந்து பாதுகாப்பியா?
ஆ பாதுகாப்பியா?
எந்த சாமி கும்பிட்டாலும் கோவிந்தா போடுற காரணமே தான்.
அதான்
முதல் கடவுளாக வந்து நான் பாதுகாப்பேன்.
பாதுகாப்பேன், பாதுகாக்க வேண்டும்.
பாராய பிரபஞ்சத்தை நீ பாதுகாக்க வேண்டும், உலகமே சத்தியமயமாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ பிறந்தால் ஆ
இரண்டாவதாக சத்யா பிறந்தால், மூன்றாவது தாட்சாயனை, நான்காவது மகராஜனுக்கு மகளாக பிறந்து வரதராஜன் மகளாக இருக்கிறார் பார்வதி.
பிறந்து ஆ இருக்கிறது. ஆ
அப்படி நான் சத்திய சமேதராக இருந்து கைலாயத்தில் இருக்கிற போது என்னையே கோரி தவம் செய்கிறார்.
இருந்து ஆ தவம் செய்கிறார். யார்? எங்க சித்தப்பா. ஆ ஆ ஆ
சந்திரகுல வம்சத்தை பாதுகாக்கக்கூடிய ராமலிங்கம் என்று சொல்லக்கூடிய அரசன் அரிதாய தவத்தை செய்கிறார்.
ஆ ஆ செய்து வரார்.
அவருக்கு நான் காட்சியளிக்க வேண்டும்.
ஆமா.
அவர் எப்படி நினைக்கிறார்?
ஆ
அட சங்கரா சிவானியா என்று என்னையே பிடிக்கும் போது
அஞ்சையில் மறுமாலி அந்தான், அஞ்சையில் மறுமாலி அந்தான், அரகரா சிவனே போற்றி. அரகரா சிவனே போற்றி. பங்கையில் மாமாபதி மலரடிகளே போற்றி. எங்குமே நிறந்த மூர்த்தி, எங்குமே நிறந்த மூர்த்தி, ஈசனே ஒரு பாதம் போற்றி. ஐயா சங்கரா சிவா.
பங்காளா ஏ திருநேத்திரா திருநீலகண்டா ஐயா கங்கை சூடிய மங்கை பாகனே மங்கை பங்காளா ஏ திருநேத்திரா திருநீலகண்டா கங்கைய சடையா தரித்தவார் மங்கை என்னும் பார்வதி கிடமாக தந்தவார் சந்திரனை இடையே தரித்தவார் ஏ உலக சிவகாரண்ய மூர்த்தியே உலக ரட்சகா எருமகடையாடு முதல் 84 100 ஆட்சி அழைக்கும் வழியளக்க குறிகர்த்தனே அல்லும் பகலும் அறிவதாய் நேரமும் இந்த ராமலிங்கம் பிள்ளை இல்லாத காரணத்தினால் உன்னையே நான் வேண்டி தொழுது கொண்டிருக்கின்றேன்.
நீலகண்டா ஆ திருநேத்ரா திருநீலகண்டா இடபாகம் நந்தவா ஆ மூர்த்தியே உலகரட்சகா ஆமா ஆ நேரமும் காரணத்தினால் வேண்டி ஆ
எத்தனை காரணம் எனக்கு கிருபை தந்துமே
உன்னுடைய அருமை காட்சி கிடைத்து விட்டது சிவபெருமானே.
ஆ,
ஆனால்
என்னுடைய பக்திக்கு மெச்சி
ஆனால் ராமலிங்கம்
மேச்சி
சிவபெருமான் நேராகத்தானே செய்திருக்கிறார்.
பாரா கடவுள். ஆஹா
மகாராஜா, மகாராஜாவா
அரிதாக தவத்தை செய்தாயே. அப்பா சென்
மதாந்த ஒளியுமாகி நபிதரு ஞானமாகி
மலாத ஒளியுமாக மதாத ஒளியுமாகி அபிபரோ கலையுமாகி
இந்தா வந்துட்டேன்ப்பா நான்.
மாதாபிதாவுமாகி மாதாபிதாவுமாகி மகிழ்வரும் தேவனாகி ஐயா முதல புகழ வந்தேன், முதல புகழ வந்தேன், புராதியே போற்றி போற்றி. இந்த உலகம் வந்த ஒரு
உருவாய்.
இந்த ஜோதியே, இந்த ஜோதியே உலகம் வந்த ஒரு இந்த ஜோதியே, இந்த ஜோதியே.
ஆடினா
உலகமெல்லாம் ஒரு ரூபாய் மூவர் முனிவர்களின் சித்தி வித்யாவுக்கு அஷ்டத்துக்கு பாலர்களுக்கும் காட்சி அளிக்கக்கூடிய கத்தனே
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் ஆனால் மன்னனே, தென்மதுரையை ஆண்டு ராமலிங்கம் என்ற ஒரு பட்டத்தை பெற்று
மகரட்சகா. ரவி, ஆ, ஆ, உண்மைதான்,
ஆ
இந்த நாட்டை ஆள்கின்றாய்.
ஆ
உண்மைதான்.
உன் முடி ஓங்க வேண்டும்,
ஆ
ஒன்றும்
சத்தியம் தழைக்க வேண்டும்,
வேண்டும்.
ஆமா.
நீதியை நாட்டி.
ஆ.